கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பு உறவுகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தாயாம் திருஅவை ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகிறது, கொண்டாடி மகிழ்கிறது, நம்மையும் கொண்டாட அழைப்பு தருகிறது. இந்த திருக்காட்சி பெருவிழா நாளிலே நமக்கான இறை செய்தி என்ன என்பதை புரிந்து கொள்வோம். ஃபீஸ்ட் ஆஃப் எபிஃபனி என்று சொல்லுகிறார்கள். எபிஃபானூஸ், இங்கிருந்து தான் இந்த சொல் தான் மேனிஃபெஸ்டேஷன், ரெவலேஷன், சந்தித்தல், திருக்காட்சி என்கிற அர்த்தங்களை நமக்கு தருகிறது. அப்போ திருக்காட்சி என் என்பது என்ன? ஆண்டவர் தன்னை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகிற ஒரு நாள். ஆனால் நம்ம தொடர்ந்து என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம்? இந்த மூன்று ஞானியருடைய வருகையை முதலில் வைத்து கொண்டிருக்கிறோம். அது அல்ல, இங்கே கடவுளை நாம் முன்னுக்கு வைக்க வேண்டும். கடவுள் தன்னை இந்த உலகிற்கு, எனக்கு, உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அதில் இந்த மூன்று ஞானிகள் உள்ளடங்குவதை நாம் பார்க்கிறோம். அப்போ கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார், தன்னை யார் என்று வெளிப்படுத்துகிறார், who he is. பிறகு எவ்வாறு இந்த உலகத்தை மீட்கப் போகிறார், how he saves. பிறகு அந்த மீட்பு எல்லோருக்கும் தான், ஒரு சிலருக்கு மட்டும் இல்லை, நேர்மையாளருக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமானது தான் என்பதை இந்த இந்த நாள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. முதல் வாசகம், இரண்டாவது வாசகங்களை எல்லாம் சற்று நான் விலக்கி வைத்துவிட்டு நற்செய்தி குறித்து மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைய மத்தேயு நற்செய்தியிலே அந்த மூன்று ஞானியருடைய வருகையை நாம் வாசிக்கிறோம். அவர்கள் அங்கே கீழ்த்திசை ஞானிகள் வருகிற பொழுது அவர்கள் நட்சத்திரத்தை, வானில் தோன்றிய அந்த நட்சத்திரத்தை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அங்கே ஆண்டவரை சந்திக்கிறார்கள். பிறகு தாங்கள் கொண்டு வந்த அந்த பரிசுகளை, பொன், வெள்ளைப்போளம், சாம்பிராணி ஆகிய பொருட்களை அங்கே வைத்து அவர்களை ஆண்டவரை வணங்குகிறார்கள், ஆராதிக்கிறார்கள். பிறகு அவர்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அந்த அவர்களுடைய உள்ளத்தில் எழுகிறது. அன்பு உறவுகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாளில் பாருங்க, ஏரோது இடத்துல அளவு கடந்த அதிகாரம் இருந்தது. அப்போ மெசியா எங்க பிறப்பார் என்று மறைநூல் அறிஞர்களை வரவழைத்து அவன் கேட்டு தெரிந்து கொண்டான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ மறைநூல் அறிஞரிடத்துல அறிவு திறன் இருந்தது. அவங்க அதை துருவி துருவி ஆராய்ந்து பார்த்தார்கள். பிறகு குருக்கள் இடத்துல இந்த திருநூல் பட்டயம் அவர் கைகளிலே இருந்தது, வைத்துட்டு இங்கே அங்கேயும் திரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ அதிகாரம் இருந்த ஏரோதும் ஆண்டவரை தேடவில்லை. மறைநூல் அறிவு இருந்த அந்த மறைநூல் வல்லுநர்களும் ஆண்டவரை உண்மையாக தேடவில்லை. திருநூல் பட்டயத்தை தங்கள் கரங்களிலேயே வைத்திருந்த அந்த குருக்களும் ஆண்டவரை தேடவில்லை. ஆனால் இம்மூன்றும் இல்லாத மனிதர்கள் கீழ்த்திசையிலிருந்து ஆண்டவரை தேடி வரு வருகிறார்கள். அவர்கள் இந்த மூன்று ஞானிகள் வானவியலில் ரொம்ப சிறப்பு நிபுணத்துவம் பெற்ற மனிதர்கள் என்று விளக்க உரைகளை எல்லாம் வாசிக்கிற பொழுது நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்போ அவர்கள் கொண்டு வருகிற பொழுது மூன்று பொருட்கள், பொன், வெள்ளைப்போளம், தூபம் ஆக இந்த மூன்று பொருட்களையும் கொண்டு வந்து வைத்து ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள். மற்றற்ற மகிழ்ச்சி.
பிறகு ஆராதித்து முடித்து விட்ட பிறகு அவர்களை பார்க்கிறோம், வேற்று பாதையிலே அவர்கள் செல்லுகிறார்கள். அவங்களுடைய அவர்களுடைய பாதை மாற்றி அமைக்கப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு முறையும் திருப்பலியில் நாம் இயேசுவை சந்திக்கிற பொழுது நாம் மாற்றம் பெற்ற மனிதர்களாக போகணும். அதே மனிதனா, அதே சுயநல மனிதனா, அதே கோப மனிதனா, அதே பாவ மனிதனா நான் போகக்கூடாது. ஒவ்வொரு முறையும் பலியிலே ஆண்டவர் தன்னை நமக்கு வெளிப்படுத்துகிறார். சந்திக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவை சந்தித்து முடித்து விட்ட பிறகு நம்முடைய பாதைகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதான் இன்றைக்குரிய செய்தி, அதான் முக்கியமான செய்தி. ஆனால் நம்ம போகிறோம், அதே மனிதராக தான், அதே வாழ்க்கையோடு தான் நாம் போகிறோம். நம்முடைய வாழ்க்கை மாற்றம் பெற வேண்டும். நமக்கு பணிகள் இருக்கிறது. அப்போ பிரியமானவர்களே, இந்த மூன்று ஞானியர்களுடைய அந்த வாழ்க்கையை போல நம்முடைய வாழ்க்கையும் மாற்றம் பெற வேண்டும். மூன்று ஞானியர்களை நட்சத்திரம் வானில் தோன்றி அந்த நட்சத்திரம் வழிநடத்தியது. என்னையும் உங்களையும் நம்ம குடும்பத்தை எது வழி நடத்துகிறது? பயமா, அல்லது அன்சைட்டி என்று சொல்லுகிறோமே அந்த ஒரு பெரிய கவலையா, அல்லது சௌகரியமா? எது நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது? உண்மையாக வழிநடத்த வேண்டியது இயேசுவுடைய ஒளி, நம்பிக்கை நம்மை வழிநடத்த வேண்டும். ஆனால் அந்த நம்பிக்கை நம்மை வழிநடத்துவது இல்லை. வேறு மற்ற அனைத்தும் நம்ம வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இந்த உலக நாட்டங்கள் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. எது என்னை வழிநடத்துகிறது என்கிற கேள்வியை இன்றைக்கு எழுப்பி பார்ப்போம். பிறகு இந்த நாளிலே அன்பு உறவுகளே, அவர்கள் திரும்பி போகிற பொழுது, அந்த ஞானிகள் திரும்பி போகிற பொழுது பார்க்கிறோம், மத்தேயு நற்செய்தியை சொல்லுகிறார், they return by another way, மாற்று பாதையில் சென்றார்கள். அதை தான் முன்னாடி கூட நான் சொன்னேன். இன்றைக்கு நாம் நம்முடைய பாதைகளை மாற்றி அமைக்க ஆண்டவர் அழைப்பு தருகிறார். எந்த விதமான பாதையிலே நாம் செல்ல போகிறோம்? That is always the result of the true encounter with Jesus. நான் இயேசுவை சந்தித்தேன் என்பதற்கான சான்றே நான் என்னை மாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் தான். நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், நான் மாற்று பாதையை தேர்ந்தெடுப்பது தான். இல்லைன்னா நான் அதே போல தான் இருக்கிறேன் என்பது அர்த்தம். We do not go back the same way we came. நான் எப்படி வந்தோமோ அப்படியே போயிடக்கூடாது. அந்த ஆபத்தில் நம்ம வாழ்ந்துடக்கூடாது. நாம் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். The light redirects us. இயேசுவினுடைய ஒளி என்னை உங்களை வழிநடத்த வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான கடவுளே, இயேசு ஆண்டவரே, இந்த அற்புதமான நாளிலே, நம்முடைய திருக்காட்சி பெருவிழா நாளிலே என் மக்களை நோக்கி நான் கரம் உயர்த்தி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் யார் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீர். எவ்வாறு மீட்கப் போகிறீர் என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறீர். மீட்பு எல்லோருக்குமானதை என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறீர். ஞானியர்கள் உம்மை சந்தித்து மற்றற்ற மகிழ்ச்சியை கண்டு கொண்டது போல, மாற்று பாதையை தேர்ந்தெடுத்து பயணித்தது போல, எங்கள் வாழ்க்கையில உம்முடைய ஒளியை பெற்றுக்கொள்ளவும் மாற்று பாதையை தேர்ந்தெடுக்கவும் புது மனிதர்களாக, நம்பிக்கை கொண்ட மனிதர்களாக, நலம் தருகிற மனிதர்களாக, இன்னும் ஆற்றல் தருகிற மனிதர்களாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நன்றியோடும் நம்பிக்கையோடும் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். மரியே வாழ்க, இயேசுவே ஆண்டவர்.